Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymoteonline shopping, buymoteonline e-shopping. This my சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீடு கட்டும்போது காங்கிரீட், ரூப் காங்கிரீட் போட எவ்வளவு செலவாகும், அதை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில். வீடு கட்டும்போது ரூப் காங்கிரீட் 1000 ஸ்கொயர் ஃபீட் போடுறதுக்கு எவ்வளவு செலவாகும்? சிமெண்ட்டு 93 பேக், 2 டன்னு கம்பி எல்லா எம்எம்மும் சேர்த்து, எம் சாண்டு 4 யூனிட் தேவைப்படும், ஜல்லி 20 mm 5 யூனிட் தேவைப்படும், எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸு தேவைப்படும். அதுக்கப்புறம் லேபர், அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெரிய கேங்க் வந்து ஒரு 25 பேர் வருவாங்க, அவங்க தேவைப்படும். கம்பி கட்டுறவரே வந்து கம்பி கட்டுறவங்களே ஜாக்கி, பலகை, ஷீட்டு எல்லாம் சேர்த்து அவங்களே வந்துடுவாங்க. அதனால் அவங்களோட ரேட்டு. இப்போ நமக்கு டோட்டலாக காஸ்ட்டு பார்க்கும்போது சிமெண்ட்டு ஒரு மூட்டை 290 ரூபா ஆகுது, 2 டன்னு ஸ்டீலு 1,20,000 ரூபா, எம் சாண்டு ஒரு 18,000 ரூபா, ஜல்லி 5 டன்னு 15,000 ரூபா, எலக்ட்ரிக்கல் ஐட்டம் 7,745 ரூபா ஆகுது. அப்புறம் இந்த ஆணி, ஊக்கு, இந்த கொக்கி, ஊஞ்சல் கொக்கி, ஃபேன் கொக்கி அதெல்லாம் ஒரு 2,000 ரூபா. இந்த அப்புறம் வந்து சிமெண்ட் பிளாக் வந்து ஒரு 2 பாக்ஸு தேவைப்படும், அது ஒரு 1,500 ரூபா. அப்புறம் ஒரு 20 லிட்ரு கெமிக்கலு, அது ஒரு 1,740 ரூபா. மொத்தம் பார்க்கும்போது 2,95,455 ரூபா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு ஜல்லி போடுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது. இதே இல்லைங்க, நான் வந்து ஷீட்டு மட்டும்தான் இருக்குது எங்கள் வீட்டில், ஷீட்டை எடுத்துகிட்டு நான் ஜல்லி போட போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா இந்த மாடல்லாம் வந்து 2 வே ஸ்லாபு, இதுக்கு வந்து பேரிங் மாதிரி ஒரு காங்கிரீட் போடுறோம், அதுக்கு மேலே ரூப் காங்கிரீட் போடுறோம், அதனால் இவ்வளோ செலவாகுது. வீடு சாதாரண ஒரு வீட்டில் ஓடை எடுத்துகிட்டு நான் ஜல்லி மட்டும் போட போகிறேன்னா அதிகபட்சம் ஒரு 1.30லேருந்து 1.40க்குள்ளே தான் செலவாகும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு 900 கிலோ ஸ்டீல் இருந்தாவே போதும். அதில் ஸ்டீலில் கம்மியாகும், ஸ்டீல் மட்டும்தான் கம்மியாகும். மற்றபடி சிமெண்ட்டு அதே சிமெண்ட்டு தான் செலவாகும், ஜல்லி அதே செலவு தான் ஆகும், லேபர் அதுவும் கம்மியாக தான், அதே அளவு தான் ஆகும். எல்லாமே அந்த மிஷின் வாடகை எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஆனால் ரூப்பு போகிறதுக்கு முன்னாலே நம்ம கரெக்டாக உஷாராக எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறோமா. இந்த இது மிக்சர் மிஷின் தான் ஒரு பெரிய பிரச்சனையே. இங்கே வந்தால் தான் ஷார்ட் ஆகாது, அந்த செயின் லூஸ் ஆகிடும். அதனால் வந்து ஒரு அந்த முன்னாலே வந்து வண்டியை நல்லா ஷார்ப் பண்ணி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். இல்லையா 2 மிஷினு ஆல்டர்னேட்டாக இருக்கணும். ஒன்று சரி இல்லையா உடனே அடுத்த வண்டியை எடுத்துன்னு வந்து ரன் பண்ணணும். அதே மாதிரி லேபருங்க வந்து காலையிலே 7:30 மணிக்கு பூஜையை போட்டு ஆரம்பித்தோம்னா 12 மணிக்கெலாம் முடிச்சிடலாம். இல்லை லேட்டாக பூஜை 7:30 9 ராகு காலம் வந்துடுச்சு, 9 மணிக்கு மேலே பூஜை போடுறோன்னா இது மாதிரியே வரும். பூஜை பூஜை லேட்டாகும், வண்டி எதனா ரிப்பேர் ஆகும். அப்படியே தள்ளிக்கினே போனால் 6 மணி வரைக்கும் போகும். எப்போவுமே காலையில் 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக முன்னாலே ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம லேபருங்க காலையில் வந்தால் எலக்ட்ரிக்கலு 13 மணி நேரத்துக்கு மேலே போய் பார்க்குறேன் போகிறேன் வரேன்னு ஒரு லேபரும் ஏறக்கூடாது.
ரூப் போட்டு முடித்ததும் யாரும் மேலே ஏறவே கூடாது.
எல்லா லேபரையும் கீழே இறக்கி எல்லா லேபரு ஓனரு கொத்தனார் எல்லோரும் நிற்க வச்சு பூசணிக்காவை சுற்றி சந்தோஷமாக எல்லோரையும் வீட்டுக்கு அனுப்பணும். எல்லோரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்கணும். அப்படி பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ரூப்புக்கு அப்புறம் க்யூரிங் ஏன் பண்ணுறோம், க்யூரிங் எதுக்கு இத்தனை நாள் பண்ணணும், அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.